தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தில் இப்போது மாற்றுத்திறனாளியுடைய வாழ்வில் மேம்படுத்தணும், அவங்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கணுன்றதுக்காக இந்த ஒரு உன்னத திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தோட சிறப்பு என்னன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் வந்து மாவட்டத்தோடைய தலைமை அலுவலகத்தில் மட்டும்தான் இந்த திட்டம் வந்து இருக்கு. இதனால கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி அரசோட நலத்திட்டங்களை அவைல் பண்ணணும் அப்படின்னா மாவட்ட தலைமை அலுவலகத்துக்கு வந்து தான் அவங்க எல்லா விதமான மனுவும் கொடுத்து அவங்களுடைய திட்டங்களை பயன்பெற முடியும். இந்த மா உரிமைகள் திட்டத்தில் நம்ம வந்து ஓரிட சேவை மையம் என்ற ஒரு அமைப்பை வந்து அங்கங்கே வந்து உருவாக்க போகிறோம். இந்த ஓரிட சேவை மையத்தில் ஒர்க்கர்ஸ் இருக்க போகிறாங்க. டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ் ஒரு நாலு பேர் இருப்பாங்க. ப்ளஸ் வந்து ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு பதினாலு பேர் இருப்பாங்க. இவங்க வந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இவங்க வந்து அவங்களுடைய தேவைகளை கண்டறிந்து அவங்களுக்கு மறுவாழ்வு வேணும் அப்படின்னா மறுவாழ்வுக்கு உண்டான உதவிகளை செய்கிறது. அதே மாதிரி அரசு நலத்திட்ட உதவிகள் மக்களை சென்றடைகிறதுக்கு இவங்க வந்து உதவி செய்ய போறாங்க. இனிமேல் நம்முடைய மாநிலத்துல மாற்றுத்திறனாளிகள் பிறப்பால வரக்கூடாது அப்படின்ற ஒரு உன்னத நோக்கத்துல இதுல ஒரு மூணு வகையான பில்லர் சொல்றாங்க. ஒண்ணு வந்து இன்க்ளூஷன், என் எல்லா மாற்றுத்திறனாளிகளும் இந்த திட்டத்தின் கீழே ஒருங்கிணைக்கணும். ரெண்டாவது அவங்களுக்கு அக்சசபிலிட்டி இருக்கணும். அந்த திட்டங்களை பெறுவதற்கு உண்டான சகல வழிமுறைகளையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி தருதல். அதுக்கடுத்து அவங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணி அவங்கள உள் உள் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த திட்டத்தோட வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி எட்டு அஞ்சு கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதுல வந்து உலக வங்கி எழுபது சதவீதமும் தமிழ்நாடு அரசு முப்பது சதவீதமும் இந்த திட்டத்துக்கு வந்து உதவி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த திட்டம் வந்து துவங்கி இருக்கிறாங்க. நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டம் ரெண்டாம் கட்ட திட்டங்க மாவட்டங்கள்ல இருக்கு. இங்க வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து பிறப்புல இனிமே வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றோம். ரெண்டாவது மைல்டு மாடரேட் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுடைய மறுவாழ்வு சிகிச்சைகள் அங்கங்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல நடக்கும். அதே மாதிரி படிக்க முடியாத சிறுவர்கள், ஸ்பெஷல் education வேணுன்றவங்க, சிறப்பு கல்வி வேணக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்தந்த சென்டர்கள் மூலமாக நம்ம வந்து சிறப்பு பள்ளி ஆசிரியர்களை கொண்டு அவங்களுக்கு வந்து கற்பிக்க போகிறோம். அதே மாதிரி பிசியோதெரப்பி வேணும் அப்படின்றவங்களுக்கு பிசியோதெரபிஸ்ட்டை வச்சுட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். இது வந்து ஹோம் பேஸ்டு தெரப்பியாகவும் இருக்கும், சென்டர் பேஸ்ட்லேயும் வந்து நம்ம வந்து தெரப்பி அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு வழி செய்கிறோம். அதே மாதிரி ஸ்பீச் தெரப்பி கொடுக்குறோம், ஒகேஷனல் தெரப்பி கொடுக்குறோம். ஓரிட மையங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் ஒரு இருபத்தி மூணு மையங்கள் ஏற்படுத்துகிறோம். இப்போ கோயம்புத்தூர் இப்போ நான் மூணு டிவிஷனல் லெவலில் மூணு பெரிய லெவலில் சென் சென்டர் பண்ணுறோம். அதில் வந்து ஏழு டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருப்பாங்க, பிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க, ஸ்பெஷல் எஜுகேட்டர் இருப்பாங்க, ஸ்பீச் தெரபிஸ்ட் இருப்பாங்க, ஒகேஷனல் தெரபிஸ்ட் இருப்பாங்க, சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க. இது மாதிரி ஏழு டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. பதினாறு வகையான சர்வீஸ் வந்து அந்த மூணு சென்டரில் கொடுக்குறோம். ஒன்று வந்து கோயம்புத்தூர் கார்பரேஷனில் சிங்காநல்லூர்ன்ற ஒரு இடத்துலையும், மேட்டுப்பாளையத்தில் வந்து பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும், பொள்ளாச்சியில் வந்து பொள்ளாச்சி சமத்துவ ராம ஐயங்கார் ஸ்கூல்லையும் நம்ம வந்து பண்ணுறோம். இது இல்லாமல் வட்டார அளவில் ஒவ்வொரு ஊரக பகுதியில் பன்னெண்டு இடங்களையும், நகர நகராட்சியில் வந்து ஒரு நான்கு இடங்களையும், மாநகராட்சியில் ஒரு நாலு இடத்துலையும் மொத்தம் இருபது வட்டார அளவிலான ஓரிட மையங்கள் ஏற்படுத்துகிறோம். இதன் மூலியமா மாற்றுத்திறனாளி அனைவரும் நம்ம மாவட்டத்தில் இருக்கிறவங்க பயனடைவாங்க. எந்த ஒரு மாற்றுத்திறனாளியும் இனிமேல் இந்த திட்டத்தில் விடுபட மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுல வந்து ஆங்காங்கே வந்து ஓரிட மையங்கள் அமைத்து அவங்களுக்கு வந்து rehabilitation சர்வீசஸும் லைவ்லிஹுட் சர்வீசஸும் நம்ம வந்து பண்ண போகிறோம். அப்புறம் rehabilitation சர்வீஸ் பண்ணுறப்ப அந்த மைல்டாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், மாடரேட்டில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இந்த rehabilitation சர்வீசஸை வந்து எல்லா இடங்களையும் பரவலாக கிடைக்கிற மாதிரி வழி செய்கிறோம். இதற்கு வந்து மா கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஏற்கனவே உள்ள அரசு துறை கட்டிடங்கள், காலியாக இருக்கக்கூடிய அரசு துறை கட்டிடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. மே மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுலேருந்து இந்த ஓரிட மையங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல்படும். அப்படி செயல்படுறப்ப ஆங்காங்கே மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு தேவையை அங்கேயே அங்கேயே பயன்படுறதுக்கு இந்த திட்டம் வழிவகை செய்யும்.